அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். சதக்கல்லாஹுல் மௌலானா அலதீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாலிமு சௌத்துல்லாஹி ஃபில் அர்ல் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். எல்லா புகழும் ஏக வல்லவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இவ்வுலகத்திலே உண்டான முக்மீனான முஸ்லிமான நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இவ்வுலகத்திலே தனக்கென்று ஒரு நியதியை வைத்திருக்கிறார். ஒரு விஷயத்தை நாம் பிரியப்படுவோம், கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். நாம் ஆசைப்படுகின்ற அந்த விஷயத்தில் நமக்கு நன்மைகள் இல்லாமல் போகலாம். ஒரு விஷயத்தை நாம் வெறுப்போம், நடக்கக்கூடாது என்று நினைப்போம். நாம் வெறுக்கிற விஷயத்திலே சில நேரம் நன்மைகள் கூட ஏற்படலாம். அது ஹைரோ ஷர்ரோ அத்தனையும் அல்லாஹுவினுடைய கரத்தில் இருக்கிறது என்பதுதான் விதியின் கோட்பாடு. உதாரணத்திற்கு சொல்வதென்றால், ஒரு பேருந்து நிலையத்திலே சொகுசு வசதிகளோடு ஒரு பேருந்து நிற்கிறது. அதை பிடிக்க வேண்டும் என்று போகிறோம். அது புறப்பட்டு போய்விட்டது. கிடைத்தது என்னமோ நாம் விரும்பாத ஒரு சாதாரண பேருந்து. வழி இல்லை என்று ஏறி அதில் அமர்கிறோம். வண்டி போய் கொண்டிருக்கிறது. போகிற வழியில்தான் நாம் பார்க்கிறோம், நாம் எந்த பேருந்திலே பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோமோ அந்த பேருந்து விபத்திலே சிக்கி நிற்கிறது. பயணித்தவர்கள் சிரமத்தோடு அங்கே இருக்கிறார்கள். அப்போது நாம் நினைப்போம், நல்ல வேளை நாம் தப்பித்து விட்டோம். நாம் ஆசைப்பட்டதும் நடக்க வேண்டும் என்று நினைத்ததும் நடந்திருந்தால் நாமும் இப்போது அவதிப்பட்டிருப்போமே என்று யோசிப்போம். எது நன்மை என்பதை அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான், அது நமக்கு தெரியாது. சில நேரங்களில் நன்மை தான் கிடைக்கும் என்று நாம் நினைக்கிற காரியங்கள் உண்மையில் நமக்கு இடையூறாக கூட அது இருக்கலாம். நம்முடைய அறிவு அதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் பதினெட்டாவது பார்லிமெண்டினுடைய அந்த தேர்தலுக்காக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் துவாக்களை செய்தார்கள், பிரார்த்தித்தார்கள். ஏன் ஒரு குறிப்பிட்ட ஆலிம்களை தேர்ந்தெடுத்து மக்காவுக்கே அனுப்பி காபத்துல்லாவை வலம் வந்து துவா செய்ய வைத்தார்கள். இந்திய முஸ்லிம்கள் அத்தனை பேருடைய துவாக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. இதை பார்க்கிற போது நாம் நிராசை அடைந்து விடக்கூடாது. நம்முடைய நாவுகளிலிருந்து கலாக்கத்திற்கு எதிரான வார்த்தைகள் வெளிப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது. அந்த நாட்டத்தை நாம் பொருந்தி கொள்ளுகின்ற பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஹதரத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக காரூன் செல்வ செல்வ செருக்கோடு நடந்தபோது அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். ரொம்ப காலம் ஹதரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவன் தன்னுடைய பெருமைகளோடு பவனி வந்து கொண்டிருந்தார். யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூன் கொடுக்கப்பட்டதை போல் நாங்கள் கொடுக்கப்பட வேண்டுமே என்று மக்களெல்லாம் ஆசைப்பட்டார்கள். அந்த அளவிற்கு செல்வத்தோடு நின்ற காரூனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவா நீண்ட நாட்களுக்கு பிறகு பலிக்கிறது. பூமி அவனை சொறி வாங்கியது. பூமிக்குள்ளே அவன் இழுக்கப்பட்ட போதுதான் மக்கள் சொன்னார்கள், காரூனுடைய நிலைமை நமக்கு வந்திருக்க கூடாதே, அல்லாஹ் நம்மை காப்பாற்றினானே என்று பேசினார்கள். அதுபோல அநியாயக்காரர்களை இரண்டு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். ஒன்று, அவர்கள் திருந்தணும், அல்லாஹ் டைம் கொடுப்பான், என்றைக்காவது திருந்துவார்கள் என்று வாய்ப்பை வழங்குவான். ஃபிரௌனுக்கு வழங்கப்படாத வாய்ப்பா அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பான். இரண்டாவது, அவர்கள் தண்டிக்கப்படுகிற போது அதை பார்த்து மற்றவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக வேண்டியும் அநியாயக்காரர்களை விட்டு வைப்பான். ஃபிரௌன் அனரப்புக்குமுல் ஆலா என்று சொல்லவனை அல்லாஹு தாலா நாற்பது ஆண்டுகள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவுக்கு பிறகும் விட்டு வைத்திருந்தான். நாற்பது ஆண்டுகள் இடைவிடாத துவா, யா அல்லாஹ் ஃபிரௌனை பிடி. ஒரு நபியின் துவா நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் நாம் யோசிக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் எடுக்கின்ற, நாம் எண்ணுகின்ற விஷயங்கள் அது ஏதோ ஒரு வகையிலே நன்மையாகவும் தீமையாகவும் அது மாற வாய்ப்பு இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளிலே முழுமையான முழு தகுதி பெற்ற தனிப்பெருமான் பெரும்பான்மையோடு ஆட்சி சொல்லனா துன்பங்களுக்கு இந்திய மக்கள், இந்திய முஸ்லீம்கள் ஆட்பட்டார்கள். இப்போது அல்லாஹு தாலா அந்த தனிப்பெரும்பான்மை இல்லை, கூட்டணிகளோடு ஆட்சி அமையப்பெற்றிருக்கிறது. பழைய மாதிரியான சிக்கல்கள் இந்த ஐந்தாண்டுகள் இருக்காது என்று அரசியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஜனநாயகத்துக்கு எதிரான வேலைகளில் தீவிரம் காட்ட முடியாது என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரே அடியாக முழுமையானதொரு தனிப்பெருமையாண்மையோடு இருக்கின்ற போது நமக்கு சோதனையாக இருக்கிறது. நம்முடைய பிரார்த்தனைகளின் வெளிப்பாடு அல்லாஹு தாலா அதை கபூல் செய்திருக்கிறான். அந்த அளவிற்கான தாக்கங்கள், தாக்குதல்கள், சிக்கல்கள் இந்த தடவை இருக்காது என்கின்ற அளவிற்கு அங்கே சற்று மாற்றம் நடந்திருக்கிறது. இதை நன்மையாகவும் நாம் பார்க்க வேண்டும். எது எதிர்ப்பு எதுவுமே இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய சூழ்நிலைகளும் சரியாக இருப்ப இருப்பதில்லை. ஆட்சி அதிகாரங்கள் சாதகமாக முஸ்லிம்களுக்கு இருக்கிற போது நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்து பார்க்க வேண்டும். கண்டிப்பதற்கு ஒரு எதிரி இருக்கிறான் என்கின்ற பயம் இருக்கும். முழுக்க முழுக்க அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே நினைத்ததையெல்லாம் நடத்தலாம் என்கின்ற சூழல்களும் இன்றைக்கு இல்லை என்கின்ற போது முஸ்லிம்களின் துவாக்கள் அல்லாஹ் அதற்கு செவிமடுத்திருக்கிறான் என்கின்ற சூழல்களையும் நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அல்லாஹு சுபஹானஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்ற விஷயத்தில் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த கதிரை கலாவை ஏற்று பொருந்தி நடந்ததற்காக வேண்டி நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலக சூழ்நிலையில் அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். நாம் ஒன்றை ஹைர் என்று நினைப்போம், அதில் ஷர்ரு கூட இருக்கலாம். ஷர்ரு என்று ஒன்றை நாம் நினைப்போம். அசா அன் துஹிப்பு ஷையன், அசா அன் தக்கரஹு ஷையன், ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுப்பீர்கள், வஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு நன்மையாக கூட முடியும். வ அசா அன் துஹிப்பு ஷையன், ஒரு விஷயத்தை நீங்கள் பிரியப்படுவீர்கள், ஆனால் அது உங்களுக்கு இடையூறாக கூட முடியலாம் என்று திருக்குரான் சொல்லுகிறது. ஒரு விஷயம் நன்மை என்று முடிவெடுத்து ஒரு கூட்டம் ஒரு ஊர்லேருந்து புறப்பட்டு வேறு ஊருக்கு போனதாம். குரான்ல அல்லாஹ் வரலாறு சொல்லுகிறான். அலம் தர இலல்லதி ஹரஜு மின் தியாரிஹி மொஹும் உலூஃபுன், இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹி மொஹும் உலூஃபுன். ஒரு கூட்டம் உங்கள் ஊர்லேருந்து புறப்பட்டு வேறு ஊருக்கு போனார்கள். இங்கிருந்தால் நோய் பரவுகிறது, தொத்து நோய்கள் இருக்கிறது, இங்கே இருந்தால் மௌத்தா போயிடுவோம் அப்படின்னு ஒரு வேறொரு பள்ளத்தாக்கை நோக்கி வாழ்வதற்கு புறப்பட்டு போனார்கள். அங்கே ஹைர் இருக்கிறது என்று நினைத்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அங்கே போன போது மூத்து, நீங்கள்லாம் மௌத்தா போங்கன்னு அல்லாஹ் சொன்னா போன இடம் அவர்களுக்கு ஷர்ராக மாறியது என்று குர்ஆன் சொல்லுகிறது. பல விஷயங்கள் அப்படித்தான். நம்முடைய முடிவு நன்மையாக இருக்கும் என்று நாம் யோசிப்போம், அல்லாஹ்வுடைய நாட்டம் அதில் தீமை இருக்கிறது என்று இருக்கலாம்.
ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் தொடர்ந்து அவர்களுக்கு மாறு செய்த போது ஹதரத் அவர்கள் ஹதரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை அழிச்சிரு, இவர்களுக்கு நீ வானத்திலிருந்து நெருப்பு மழையை பொழியவை என்று துவா செய்கிறார்கள். அவருடைய துவா ஏற்கப்பட்டு மேகம் திரண்டு வந்தபோது அந்த மக்கள் சொன்னார்கள், ஹாதா மும்திருனா, ஹாதா ஆரிலும் மும்திருனா, இந்த மழை, இந்த மேகம் நமக்கு மழை பொழியிக்க போகிறது என்று சொன்னார்கள். இதில் நன்மை வரப்போகிறது என்று பேசினார்கள். அல்லாஹ் சொன்னான், இல்லை, ஹாதா மா இஸ்தஅஜல்தும் பிஹி, எதை நீங்கள் துரிதப்படுத்தி கேட்டீர்களோ, அல்லாஹ்வோட வேதனை எப்போ வரும் என்று கேட்டீர்களோ அந்த வேதனை தான் இப்போது நெருப்பு மழையாய் மேகங்களின் உருவத்தில் வந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் பதில் சொன்னான். மேகம் அதில் நன்மை இருக்கிறது என்று யோசித்தார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு தீமை இருந்தது என்கின்ற திருக்குரானுடைய வார்த்தைகள் நம்முடைய அறிவு ஒன்றை நன்மை என்று முடிவு செய்யும், அது நன்மையா தீமையா என்பதை அல்லாஹுதான் முடிவு செய்கிறான் என்கின்ற வார்த்தைகள் இங்கே இடம்பெறுகிறது. அதே போல சில விஷயங்களை உலக வாழ்க்கையிலே நாம் வெறுப்போம், நடக்கக்கூடாது என்று நினைப்போம், வேறொன்று நடக்க வேண்டும் என்று யோசிப்போம். ஆனால் நாம் எதை வெறுக்கிறோமோ, எதை வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அதிலே அல்லாஹ் ஹைரை வைத்திருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு போனார்கள். மதினாவில் இருக்கிற போது தொடர்ந்து மக்காவிலிருந்து சில இடையூறுகள் வந்து கொண்டே இருந்தது. அங்கே ஒரு போருக்கான தயாரிப்பு நடந்து பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டிக்கொண்டு மக்கா நகரத்தை, மதினா நகரத்தை தாக்குவதற்கு மக்காவாசிகள் முடிவு செய்தார்கள். இங்கே இருந்த முஸ்லிம்களுக்கு என்ன செய்வது, இவர்களை இந்த போரிலிருந்து அவர்களை பின்வாங்க வைப்பது எப்படி, இந்த போரை எப்படி நாம் எதிர்கொள்வது, சமாளிப்பது என்ற யோசனை இருக்கிற போது செய்தி வந்தது, குறைஷிகளின் வியாபார குழு இப்போது வந்து கொண்டிருக்கிறது, அவர்களுடைய பொருளாதாரம் மக்காவுக்கு போய் சேர்ந்தால் அது போர்ப்படையாக திரும்ப வரும், எனவே தடுத்து நிறுத்துறது தான் சிறந்தது என்று முடிவெடுத்தார்கள். இரவில் வந்த செய்தி காலையில் எல்லாரும் சுபுவுக்கு வந்தவர்கள் புறப்பட்டு போனார்கள். சுபுஹ் தொழுகைக்கு வருபவர்கள் வாளுகளோடு வருவார்களா, ஈட்டிகளோடு வருவார்களா? சாதாரணமான நிலையில வந்தவர்கள். செய்தி கிடைத்த உடனே முன்னூற்றி பதிமூன்று பேர் புறப்பட்டு போகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அங்கே போய் முன்னூற்றி பதிமூன்றாக மாறுகிறது. போன நோக்கம் என்ன? தவத்தூன் அன்ன கைர தாத்த ஷவுகா. அல்லாஹ் சொல்றான், கஷ்டமே இல்லாத ஒரு ஒட்டக கூட்டத்தை பிடிப்பதற்கு நீங்கள் பிரியப்பட்டீர்கள். ஆனால் அல்லாஹ் எஹத தாய்ஃபத்தைன், அதில் ரெண்டு கூட்டத்தை வைத்திருந்தான். ஒன்று ஒட்டக கூட்டம், வியாபாரிகள் கூட்டம், இன்னொன்று ஆயுதம் தாங்கிய போர்ப்படை. இந்த ரெண்டில் எதை தேர்ந்தெடுப்பது என்பதிலே நீங்கள் ஒட்டக கூட்டத்தை தான் தேர்ந்தெடுத்தீங்க. வியாபார பொருளை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டா யுத்தம் நடக்காது, மக்காவில் விட்டு விட்டு வந்த பொருட்களுக்கு நஷ்ட ஈடாக இதுவெல்லாம் போய்விடும் என்று யோசித்து வியாபார கூட்டத்தை தவிர்க்க போனீர்கள். உங்களுக்கு யுத்தம் பிடிக்க பிடிக்கவில்லை, யுத்தத்தை தவிர்க்கலாம் என்று தான் யோசித்தீர்கள். தவத்தூன, நீங்கள் யோசித்தீர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய பிரியம் என்னன்னா அது அல்ல, நீங்கள் ஆயிரம் பேரோடு நீங்கள் மோத வேண்டும், யுத்தம் புரிய வேண்டும், பத்ருகளம் அங்கே நடக்க வேண்டும். அல்லாஹ் அதை முடிவெடுத்தான். இவர்கள் நினைத்தது பொருளை கைப்பற்றி விட்டு யுத்தத்தை நிறுத்துவது. அல்லாஹ் நாடினது அந்த பொருள் மக்காவுக்கு போய் சேர வேண்டும், ஒரு பெரிய யுத்தம் ஒன்று மதினாவை நோக்கி நடத்த வேண்டும் என்று அல்லாஹ் யோசித்தான். நோக்கம் இருந்தது, அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கே இருந்தது. என்ன நாட்டம்? ஒரு சின்ன குழு பாரம்பரியமிக்க அந்த குறைஷிகுல வீரர்களை எதிர்கொண்டு வெற்றி கொண்டார்கள் என்பது ஒட்டுமொத்த அரபு தீபகற்பத்தை மட்டுமல்ல, ரோம பாரசீக பேரரசில் வரை போனது. நினைப்பதைப் போல தடுத்து நிறுத்தி விடுகின்ற ஒரு மார்க்கம் அல்ல, ஒரு குழு அல்ல, இவர்கள் விரைந்து பரவுவார்கள் என்கின்ற உண்மை செய்தி அவர்களுக்கு இந்த செய்தியின் மூலம் அல்லாஹ் வெளிப்படுத்தினான். அல்லாஹ்வின் உதவி சின்ன குழுவுக்கு இருக்கிறது என்கின்ற செய்தி அங்கே பதிவு செய்யப்பட்டது. பத்ர் களம் கண்டார்கள், அல்லாஹ் அதில் ஹைரை வைத்தான் என்று பார்க்கிறோம். ஒரு வியாபார கூட்டமா அல்லது பத்ரு போர்க்களமா என்ற போது நீங்கள் பிரியப்பட்டது வியாபார கூட்டம். அல்லாஹ் உங்களுக்கு ஹைர் எதில் இருக்குதுன்னா போரில் இருக்குதுன்னு பத்ரு போரை அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்தினான் என்கின்ற இந்த செய்திக்கு பின்னணியில நாம் வெறுக்கிற விஷயம், நாம் எத்தனையோ காரியங்களை வெறுக்கலாம், நடக்கக்கூடாது என்று நினை நினைக்கலாம். ஆனால் அதில்தான் நமக்கு வெற்றியும் ஜெயமும் எதிர்காலத்தினுடைய பல்வேறு வளர்ச்சிக்கு காரணமாக கூட அமைந்துவிடும். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் உலகத்திலே பல்வேறு செய்திகள் நம்முடைய சிந்தனைக்கும் எண்ணத்துக்கும் மாற்றமாய் அல்லாஹ் நடத்தி காட்டி கொண்டிருக்கிறார். சூரா ஆல இம்ரானிலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெற்றோர்கள் ஹன்னாவும் ஹன்னாவுடைய செய்தி அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவர்கள் ரொம்ப காலம் கர்ப்பமுறாமல் இருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் கர்ப்பமடைந்த போது சொன்னார்கள், யா அல்லாஹ், நான் சுமந்திருக்கிற இந்த குழந்தையை பைத்துல் முக்கத்தஸினுடைய பணியாளராக நான் நியமிப்பேன், அதற்காக நேர்ச்சி செய்கிறேன் என்று சொன்னார்கள்.
குழந்தையும் பிறந்தது. பிறந்த குழந்தை பள்ளிவாசலில் விடத்தகுந்த ஆண் குழந்தையாக இல்லை, பெண் குழந்தையாக பிறந்தது. வலத்து உன்சா, யா அல்லாஹ், பெண் குழந்தை அல்லவா நான் பெற்றெடுத்து விட்டேன், நான் ஆண் குழந்தை அல்லவா விரும்பினேன், ஆண் குழந்தையை தானே பள்ளிவாசலிலே பைத்துல் முகத்தஸுடைய பணிக்கு நான் நியமிக்க முடியும் என்று சொன்னபோது, அவர்கள் யோசித்த போது குர்ஆன்ல அல்லாஹ் பதில் சொன்னான். அந்த வார்த்தைகளை பதிவு செய்கிறான். லைச தகரு கல் உன்சா, நீங்க யோசிக்கின்ற, நீங்கள் சிந்திக்கின்ற அந்த ஆண் குழந்தை அதை விட நீங்கள் இப்போது பெற்றெடுத்திருக்கிற அந்த பெண் குழந்தையில மிகப்பெரியதொரு பயன் இருக்கிறது என்று திருக்குர்ஆனுடைய வசனம் விளக்குகிறது. அந்த ஆண் குழந்தையை போன்றதல்ல நீங்கள் பெற்றிருக்கிற இந்த பெண் குழந்தை மரியம். இந்த மரியமின் மூலம் ஒரு நபி வர இருக்கிறார், ஒரு சமுதாயம் வழிகாட்டப்பட இருக்கிறது, வேதம் வழங்கப்பட இருக்கிற ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிறார் நீங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய மரியம். நீங்க யோசிக்கிற ஆணை விட நீங்க கிடைச்சிருக்கிற பெண் சிறந்தது. ரொம்ப பேர் கேட்கறது உண்டு, ரெண்டு குழந்தை பெண் குழந்தையா போச்சு, மூணாவது பிள்ளையாவது ஆண் குழந்தையா பிறக்க வேண்டும் என்று ஹஸரத்திடத்தில் தாவீசு கேட்பவர்கள் அதிகம். உண்மையில் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்க வேண்டும்? யா அல்லாஹ், சிகத்து சலாமத்தோடு உடல் அங்கங்கள் ஆஃபியத்தோடு ஒரு குழந்தையை எனக்கு கொடு, அந்த குழந்தையை எங்களுக்கு ஹைரை கொடு என்று நாம் கேட்க வேண்டும். காரணம், நாம் எதை கேட்கிறோமோ அதில் ஹைரா ஷர்ரா என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நாம் கேட்க வேண்டியது ஆரோக்கியத்தோடு கூடிய சிகத்து சலாமத்தோடு கூடிய ஒன்றை. இதுபோல வாழ்க்கையிலே பல்வேறு கட்டங்களில் நாம் இதில் தீமை இருக்கிறது என்று ஒதுக்கி தள்ள முற்படுவோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அதில் சொல்லுவான், இல்லை, இதில் உங்களுக்கு ஹைர் இருக்கிறது. மக்காவிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து சில ஆண்டுகள் கழிகிறது. சஹாபிகளோடு உம்ரா செய்வதற்கு போகிறார்கள். உம்ராவின் பயணம் அது. அங்கே ஹுதைபியா என்ற இடத்திலே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். வந்தது உம்ராவிற்கு, யுத்தம் நோக்கம் அல்ல. ஆனால் அங்கே ஒரு பெரிய ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது. ஒப்பந்தத்தினுடைய ஷரத்துகள் அத்தனையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபிகளுக்கும் மாற்றமாக இருக்கிறது. இந்த வருஷம் எக்காரணத்திற்கு முன்னிட்டும் நீங்கள் மக்காவுக்குள் நுழைய முடியாது, உம்ரா செய்ய முடியாது. இஹ்ராம் கட்டியிருந்தாலும் சரி உள்ளே விட மாட்டோம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபிகள் கொண்ட ஒரு பெரிய குழு நம்ம யுத்தம் செஞ்சிடலான்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி காக்கிறார்கள். சரி, இந்த வருஷம் திரும்பி போயிடுறோம்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்கிறார்கள். அடுத்த வருஷம் வாங்க, ஆனால் மூணு நாளைக்கு மேலே இந்த ஊரில் தங்கக்கூடாது. இதுவும் எதிராக இருக்கிறது. இங்கிருந்து யாராவது உங்கள் நாட்டுக்கு வந்தால் இனி வந்து திருப்பி அனுப்பிடணும்.
யார் இஸ்லாமை ஏற்று மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தால் நீங்கள் வச்சுக்க கூடாது. இப்படி போடப்படுகிற ஷரத்துகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கு. பத்து வருஷம் நமக்குள்ள சண்டை வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றையும் ஏற்கிறார்கள். சஹாபிகள் மிகப்பெரியதொரு கோபத்திற்கு உள்ளாகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இது தோல்வி அடைந்த ஒரு நாடு வெற்றி கொண்ட நாட்டுக்கு எழுதி கொடுக்கின்ற அடிமை சாசனம் போல இருக்கிறது என்று சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் சொன்னார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் அவரைத்தான் அர்சலஹுல்லாஹு நபியன் வ ரசூலா, அவங்களத்தான் அல்லாஹ் ரசூலா நபியா அனுப்பியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் ரசூலுமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான். நீங்கள் ரசூல் அல்ல, நீங்கள் நபி அல்ல என்று உமர் ரலியல்லாஹுவை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கண்டிக்கிறார்கள். பல இடங்களில் பேசிக்கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தபோது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பஅஸனி அல்லாஹு நபியும் வ ரசூலா, அல்லாஹ் என்னத்தான் நபியா ரசூலா அனுப்பியிருக்கிறான், நீங்கள் அமைதியாக இருங்கள். இந்த ஒப்பந்தம் வெளிரங்கத்தில் தோல்விதான், நீங்கள் நினைத்தது போன்றதல்ல, நீங்கள் வெறுக்கிற ஒன்றுதான் கிடைத்திருக்கிறது, திரும்பி போயிருவோம் இந்த வருஷம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை அழைத்து கொண்டு போகிற ஒரு சூழல். என்ன செய்யறது? இஹ்ராம் கட்டிட்டா காபத்துல்லாவை வலம் வந்து சஃபா மர்வாவில் ஓடித்தானே இஹ்ராம் களையணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் களைந்த உடனே மொட்டை அடிப்பார்கள் அல்லவா, அந்த மொட்டை இப்போ அடிக்க தொடங்கிட்டாங்க. இஹ்ராம் முடிந்தது, இஹ்ராம் களையப்பட்டு விட்டது என்று மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள். தோல்வி முகம் என்று சில சஹாபிகள் விளங்கினார்கள். திருக்குரான் சொன்னது இது மகத்தான வெற்றி என்று குர்ஆன் சொன்னது. வெளிரங்கத்திலே உங்களுக்கு அது தோல்வியாக இருக்கலாம், தோல்வி போன்று காட்சி தரலாம், ஆனால் இது ஒரு பெரிய வெற்றி என்று அல்லாஹ் பறைச்சாற்றினான். எப்படி வெற்றியானது? பத்து வருஷம் யுத்தம் இல்லை என்கின்ற போது மக்காவாசிகளும் மதீனாவாசிகளும் பரஸ்பரம் சந்தித்து பேசத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு மத்தியிலே தொடர்புகள் உருவானது. முஸ்லிம்களை மக்காவாசிகள் புரிய தொடங்கினார்கள். புதிய மார்க்கத்தை ஏற்ற பிறகு இவர்களின் பண்பு மாறி இருக்கிறது என்று புரிந்தார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு போன்ற பெரிய பெரிய சஹாபிகள் எதிரணியிலிருந்து இஸ்லாமிய அணிக்கு இடம்பெயர்ந்தார்கள். பத்து வருடம் யுத்தம் இல்லை என்கின்ற போது ஒட்டுமொத்த அரபுகளமும் பல பேர் இஸ்லாத்தை ஏற்றார்கள். மக்கா வெற்றிக்கு அது வழிவகுத்தது. ஒரு லட்சமாக இருந்த சஹாபிகளின் எண்ணிக்கை பத்து லட்சமாக மாறியது என்று வரலாறுகள் சொல்லுகிறது. வெளிரங்கத்திலே ஃபத்தே அந்த ஹுதைபியா ஒப்பந்தம் என்பது முஸ்லிம்களுக்கு வெறுப்பு தருகின்ற ஒரு செய்திதான், வெறுக்கிற விரும்பாத ஒன்று. ஆனால் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அதில் உங்களுக்கு கயிறு இருக்கலாம், நன்மை இருக்கலாம் என்கின்ற செய்தி அங்கே பதிவு செய்யப்பட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியை பெற்றதற்கு பிறகுதான் இந்த ஹுதைபியாவினுடைய நோக்கம் என்னவென்றே புரிந்தது. இப்படி வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களிலே அல்லாஹுடைய நாட்டம் எது என்பதை நாம் முதலிலே எதிர்நோக்கி நாம் இருக்க வேண்டும். ஒன்றை செய்கிற போது, யா அல்லாஹ் அதை நீ எப்படி பார்க்கிறாய், உன்னுடைய பொருத்தம் இதில் இருக்கிறதா இல்லையா என்று நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு வாழ்க்கையின் கட்டங்களில் வெளிரங்கத்தில் அது வெறுப்புக்குரியதாக இருந்தது. ஆனால் அதில் ஹைர் இருக்கிறது என்று அல்லாஹ் பறைச்சாட்டினான். ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு பயணத்தில் இருந்து வருகிற ஒரு நேரம், ஒரு இடத்துல அவர்கள் தவறி விடுகிறார்கள். ஒட்டக கூட்டம் அவர்களை விட்டு விட்டு புறப்பட்டு போனது. பின்னாலே வந்தவர்கள் அவர்களை அழைத்து கொண்டே மதீனாவுக்குள்ளே வந்து சேர்கிறார். ஊரெல்லாம் ஒரு செய்தி, எப்போதும் பரவுகிற புரளிகள், இட்டுக்கட்டுகள் ஆயிஷா ரலியல்லாஹு மீது வைக்கப்பட்டது. தனியாக ஒரு நாள் பயணம் செய்து வந்திருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு. நபியின் குடும்பத்தையும் விட்டு வைக்கவில்லை. பேசத் தொடங்குகிறார்கள், ஊர் முழுக்க பரவுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வேதனை அடைந்த தருணங்களை இந்த தருணமும் ஒன்று. பத்து நாட்கள் நீடித்த பிறகு திருக்குரானுடைய வசனம் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வசனங்களை அல்லாஹ் இறக்கினான். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பரிசுத்தவாதி என்று பறைசாற்றினான். இதை தான் இப்போ ஆயிஷத்து துஹுரா என்று நாம் சொல்லுவோம். திருக்குரானுடைய அந்த வசனங்களிலே நீங்கள் இதை வெறுக்கிறீர்கள், இதிலும் சில நன்மைகள் இருக்கிறது என்று குர்ஆன் வசனம் இறங்கியது. என்ன வசனம்? யாரெல்லாம் இதில் ஈடுபடுகிறார்கள், யாருடைய உள்ளங்களில் நிஃபாக்கு தன்மை இருக்கிறது என்பதை புரிவதற்கு இந்த செய்தி காரணமாக ஆனது. கியாமத்து வரை நிலைத்து நிற்கிற திருக்குரானில் ஆயிஷத்து தஹூரா ரதியல்லா, ஆயிஷா ரதியல்லா அவர்கள் பரிசுத்தமான பெண் என்கின்ற என்கின்ற வார்த்தைகளை கியாமத்து வரை ஓதுகின்ற ஒரு சூழல்களை அல்லாஹ் உருவாக்கினான். அவர்களுடைய புகழை மென்மேலும் உயர்த்துவதற்கு காரணமாக இந்த செய்தி அமைந்தது என்பதை நாம் படிக்கின்ற போது அல்லாஹு சுபஹானஹு தாலா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சில நியமனங்களை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும். நமக்கும் இதில் அடுத்தடுத்து சில பல்வேறு படிப்பினைகள் உண்டு. பல ஆண்டுகள் நடந்த இந்த ஆட்சியிலே முஸ்லிம்கள் குறித்த பல்வேறு விமர்சனங்கள், பொய் செய்திகள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, பிபிசி போன்ற ஊடகங்கள் தெளிவுபடுத்துகின்றன. இப்போதுதான் கடந்த இருபது ஆண்டுகள் இந்தியாவில் முஸ்லிம்கள் மீது சொல்ல சொல்லப்பட்ட பொய் பிரச்சாரங்கள் புரியப்பட்டிருக்கிறது. உண்மை தன்மை இல்லை என்பதை இந்திய மக்கள் புரிந்ததின் விளைவு இந்த மூன்றாவது ஆட்சி காலத்தில் மக்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். என்ஆர்சியை எந்த மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டதோ அசாமில் முகமது ஹுசைன் இந்தியாவிலேயே அதிக ஓட்டுகளை பெற்ற வாக்குகளை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இருபத்தி ரெண்டு எம்பிகள் உள்ளே இன்றைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளே போயிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? ஒன்றுமில்லை, முஸ்லிம்கள் மீது இவ்வளவு காலம் சொல்லப்பட்ட தீவிரவாத குற்றச்சாட்டுகள், குண்டு வெடிப்புகள், இன்னும் அவர்கள் மீது மதங்கள் மீது செலுத்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள் உண்மை தன்மை அற்றது என்பதை புரிந்திருக்கிறார்கள். பாசிசத்தை, மதவாதத்தை விளங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் கேட்கிற போது அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மாற்றங்களை தந்திருக்கிறான். ஹதீஸில் வருது, அல்லாஹு தாலா அநியாயக்கார ஆட்சிகளை உலகத்தில் ஏற்படுத்துவதற்கு என்ன காரணம்? அவ்வாலிமு சௌத்துல்லாஹி ஃபில் அர்ல், அநியாயக்காரர்கள் இவ்வுலகத்தில் அல்லாஹ்வுடைய சாட்டைகள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஈமான் கொண்டவர்களாக இருந்தாலும் சாலிஹீன்களுக்கு சாலிஹீன்கள் மீதும் சில நேர சில நேரங்களில் அல்லாஹுடைய எதிரிகளை கொண்டே அல்லாஹ் சில வேலைகளை செய்ய வைப்பான், திருந்துவதற்காக வேண்டி. அல்லாஹுடைய வரம்புகள் மீறப்படுகின்ற போது இது போன்ற அநியாயக்கார ஆட்சியாளர்களை அல்லாஹ்வே நியமிப்பான். கொஞ்ச காலம் அவர்கள் மூலம் நமக்கு படிப்பினை கிடைக்கும். யோசித்து பாருங்கள், ஷரியத்து சட்டங்களை சட்டம் போட்டு அவர்களுக்கு மீறுவதற்கு முன்பு முத்தலாக்கு பிரச்சனைகள் யாரால் பரப்பப்பட்டது? அதை முறைப்படி செலுத்த வேண்டிய தலாக்குகளை யார் வித்தியாசமாக விளையாண்டது? இன்றைக்கு பரவி இருக்கக்கூடிய ஹுலா சட்டங்களாக இருக்கலாம், ஃபசுகு என்று சொல்லி காசிகளிடத்தில் நாம் போய் வாங்கி கொண்டு வருகின்ற தலாக்குகளாக இருக்கலாம். யோசித்து பாருங்கள், தில்க ஹுதூதுல்லா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வரம்புகள் என்று குர்ஆன் பேசுகிறது. வரம்புகளோடு விளையாடுகிற போது அல்லாஹ் இது போன்ற அநியாயக்கார ஆட்சிகளை வைத்து நம்மை அல்லாஹ் தண்டிப்பான். கொஞ்ச காலம் நம்மிடமிருந்து அநியாயம் குறைகிற போது அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களிலே இரக்கத்தை போடுவான். ஆனால் அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன மாலிகுல் முல்கி, நான் தான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன், நான் தான் உங்களுக்கு ஆட்சியாளர்களை நியமிக்கிறேன். நீங்கள் அல்லாஹ்வின் வரம்புகளை பின்பற்றி நடந்தால் அவர்கள் உங்கள் மீது இரக்கம் கொள்வார்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிற போது உங்கள் மீது அவர்கள் அழிச்சாட்டியம் சாட்டுவார்கள். நாம் இப்பொழுது துவா செய்ய வேண்டும். கிடைத்திருக்கிற இந்த ஆட்சியில அவர்களுக்கு யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடு என்று நாம் கேட்க வேண்டும். நம்முடைய சூழல்களை நாம் சரிபடுத்தி கொள்ள வேண்டும். கடந்த ஆண்டுகளில் கிடைத்த அந்த படிப்பினைகளை எதிர்வருகிற ஐந்து ஆண்டுகளிலே நாம் பயன்படுத்த வேண்டியது இருக்கிறது. நம்முடைய உண்மை தன்மையை இந்திய மக்களுக்கு விளக்குகின்ற ஒரு அரிய சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தலாம். நல்ல வாய்ப்புகளை கிடைக்கிற போது அதை நாம் பயன்படுத்த தவறிவிடுகிறோம். ஒரு ஆய்வில் தந்தை பெரியார் இஸ்லாத்துக்கு போங்க என்று எத்தனை தடவை தன் வாழ்நாளிலே சொன்னார் என்ற ஒரு ஆய்வு. அந்த ஆய்வு புத்தகம் சொல்லுகிறது, முன்னூறு தடவை தமிழகத்தின் வீதிகளில் அறுபத்தி எட்டு மீலாது மேடைகளில் அவர் உரையாற்றி இருக்கிறார். அவர் இஸ்லாத்துக்கு போங்க என்று சொன்னது முன்னூறு தடவை. எல்லா மாநிலத்திலும் வந்தார்கள். கர்நாடகாவிலும் இருந்தாங்க, மகாராஷ்டிராவிலும் இது போன்ற நடுநிலை வாதிகள் பிறந்தார்கள். அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அவர்களை பயன்படுத்தி இஸ்லாத்தின் இஸ்லாமியர்களின் நிலைமைகளை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல தவறி இருக்கின்றோம். அதுபோன்ற வழிகாட்டுதல்களை வருகிற ஐந்து ஆண்டுகளில் நாம் கடைபிடிக்கலாம். பள்ளிவாசல்களை மாற்று மத சமூகத்தினர் பார்க்கின்ற வகையில் திறந்து வைக்கலாம். இஸ்லாமிய கல் க கலாச்சாரங்கள் கொள்கைகள் என்ன என்பதை அவர்களுக்கு பறைசாற்றலாம். இஸ்லாம் சொல்லுகிற நீதியை மனித நேயத்தை அவர்களுக்கு எடுத்தோதலாம். இது போன்ற காரியங்கள் தான் இந்திய போன்ற இந்த சுமூ அந்த சமூக சூழல்களில் சிறுபான்மை பெரும்பான்மையாக வாழுகிற ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையப்பெறும். அல்லாஹு சுபஹானஹு தாலா அடுத்த ஐந்து ஆண்டுகளில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்கிற சூழல்களை இந்த மண்ணிலே உருவாக்கி தருவானாக. இஸ்லாத்தோடு மார்க்க கடமைகளை நிலைநாட்டி வாழ்கின்ற மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் நாம் பராமரித்து வாழ்கின்ற ஒரு சூழல்களை, நல்ல ஐக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பானாக. வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.